மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய மூணாவது ராசி புதன் பகவான ராசி அதிபதியை கொண்டவங்க. ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. ரொம்பவே அப்பாவியான குணம் கொண்டவங்க. அதை விட இரக்க குணம் கொண்டவங்க. தாங்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு நாற்பது வயசுல ராஜயோகம், ஆயுசுக்கும் கடன் இருக்காதுங்க. வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மிதுனம் யோசிக்கிறது என்னன்னா, நல்லா இருக்கமா நல்லா இல்லையா அது எங்களுக்கே தெரியலமா, ஓராயிரம் பொழுதுகள் கஷ்டப்பட்டு ஒரு பொழுது நல்லா இருக்க மாட்டோமான்னு நாங்களும் ஒவ்வொரு படியாக முன்னேறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு தான் இருக்கமே தவிர அந்த தரையில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே நகர்ந்துட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அப்படி தான் எங்கள் வாழ்க்கை இருக்குது. ஆனால் எங்களை எல்லாரும் புதனை அதிபதியாக வச்சுருக்க, நீ என்ன நல்லா இருப்ப, நீ பயங்கர புத்திசாலி அப்படின்னு எல்லாம் பேசுகிறீங்க. நாங்கள் இல்லைன்னு மறுக்கல, சமயோகித புத்தி வேலை செய்யுது. நிறைய சமயங்களில் நிறைய சந்தர்ப்பங்களில் நிறைய பிரச்சனைகளில் இருந்து எங்களை நாங்கள் தற்காத்துக்கிறோம், மற்றவங்களையும் தற்காத்து வைக்கிறோம். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் பெருசாக எங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு நிகராக வேலை பார்க்குறதும் இவங்களுக்கு நிகராக யோசிக்கிறதும் யாராலையும் முடியாதுங்க. ராஜதந்திரத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் ஒரு நாளும் தான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனத்தை தவறாக பயன்படுத்தினதே கிடையாது. இவங்க மட்டும் பயன்படுத்த ஆரம்பித்தா ஒட்டுமொத்த உலகமே காலுக்கு கீழே வரக்கூடிய அளவுக்கு உயர்வான வேலையை பார்த்து விட்டுருவாங்க. ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க இல்லையா, நல்லவன் கெட்டவனாக சிந்திக்க ஆரம்பித்தான் கெட்டவனை யாராலையும் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி தான் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மலர்ந்த தாமரை மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி தான் எல்லார்கிட்டேயும் முகத்தை வச்சுக்குவீங்க. மற்றவங்களை உபசரிக்கிறதுல இவங்களை தவிர்த்து வேற ஆட்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அடடா எவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிதுன ராசி பெண்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு மருமகளாக இருக்கீங்க, ஒரு அம்மாவாக இருக்கீங்க, ஒரு மாமியாராக இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க. அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த சந்தோஷத்துக்கும் அவங்க காரண கர்த்தாவாக இருப்பாங்க. அதே அந்த குடும்பத்தில் கஷ்டம் இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அவங்க பஞ்சு எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த நீரை உறிஞ்சிக்குமோ அந்த மாதிரி அந்த கஷ்டத்தை முடிஞ்ச அளவுக்கு அந்த பாதிப்பு வீட்டில் இருக்கவங்களுக்கோ சுற்றி இருக்கவங்களுக்கோ வராத மாதிரி அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தன்னையே வந்து பயன்படுத்திக்குவாங்க.
இப்படி உயர்ந்த உள்ளம் கொண்டவன் தான் மிதுன ராசிக்காரங்க. அரசியலில் இருக்கீங்க, நல்ல ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, ஒரு நீதிபதியாக இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்கள மடக்கி கேள்வி கேட்கறதுல வேற மாதிரி இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு மிதுன ராசி ஒரு வீட்டில் வந்துட்டு அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ எந்த உறவோ அந்த குடும்பத்தில் நீங்கள் இருந்தாலும் சரிங்க, அந்த குடும்பத்தை வந்து மற்றவங்க கை வைக்க கூட யோசிப்பாங்க. மற்றவங்க ஒரு வார்த்தை பேச பயப்படுவாங்க. எப்பா அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது, நீ வேற ஏன்பா அவன்கிட்ட மாட்டி விட்டுட்ட அப்படின்னு பயப்படுவாங்க. தப்பாக பேச மாட்டாங்க, தப்பு தண்டாவுக்கு போக மாட்டீங்க. ஆனால் யாரையும் அந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட நெருங்க விட மாட்டீங்க. இதுதான் மிதுனம். இப்போ ஒரு சில மிதுன ராசிக்காரங்க யோசிக்கிறது என்னன்னா, நானே பெரிய பேச்சாளர், நீ என்னை பற்றி பேசிட்டு உக்காந்துட்டு இருக்கியா? ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், பலனை சொல்லு, இந்த பதிவுன்னு எதுக்கு சொல்லு அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. உங்களை பேசி யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மே மாதம் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் தான். ஆமாங்க, குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்குது. மே மாதம் வந்து குரு மிதுன ராசிக்கு வர்றாரு. ரிஷப ராசியில இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு. மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போறாருன்னு எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியணும். அதாவது குரு வந்தாலே எல்லாமே சரியாயிருங்கிறது விதிங்க. அதனால தான் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா குருபலம் வந்தாச்சா அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலன் வந்தாச்சா, ஒரு குழந்தை வந்துருச்சு அப்படின்னா குருபலன் வந்தாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. குருபலம் இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னென்னா, சனி நினச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். அதே மாதிரி ராகு கேது நினச்சா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினச்சார்னா இந்த உலகத்தையே உருவாக்குவார். குருவினோட பலம் அது. அதே மாதிரி தான் குரு பகவானினோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது. மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே ஏற்பட போகுது. நிறைய டெவலப்மெண்ட் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகுது. நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னும் அதிகமாகவே நல் நற்பலன்களை தரப்போகுது. ஏன்னா உங்கள் ராசியிலேயே குரு பகவான் வர்றாரு. மிதுன ராசிக்காரங்க குறிப்பாக தொழிலில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. இந்த ரெண்டு யோகம்ங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்த போகுது. வழக்கத்தை விட ரொம்ப தெம்பாக வேலை பார்ப்பீங்க. ரொம்ப தைரியமாக வந்துட்டு எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. உங்களுடைய ஆளுமை திறன் மேம்பட்டு நிற்க போகுது. இதுக்கு முன்னாடி உங்களை வந்து யாராலையும் அடக்கி ஆள முடியாது. இப்போ சொல்லவே வேணாம், நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு யாருக்கும் தைரியம் இல்லாத அளவுக்கு நீங்கள் சிறப்பாக வளம் பெற போகிறீங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட நிறைய வெற்றிகளை குவிக்க போகிறீங்க. அதே மாதிரி பணியிடங்களில் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. செயல்திறனில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். தனியார் துறையோ அரசாங்க துறையோ எங்கே இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கூட சரிங்க, உயர்வு உண்டு. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு வேலை வெட்டின்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருந்துச்சு, குடும்பத்துக்கிட்ட எல்லாம் சந்தோஷமாக ஏதோ ஒரு நல்ல நாளில் கூட நேரம் செலவழிக்க முடியலன்னு சுற்றிக்கிட்டு இருந்த மிதுனம் இனி வரக்கூடிய காலங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தோட ஒட்டுமொத்தமாக சந்தோஷத்தை பகிர்ந்துக்க போகிறீங்க. குடும்பத்தோட ஒட்டுமொத்த தேவைகளையுமே பூர்த்தி செஞ்சு சந்தோஷப்பட போகிறீங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. சமூகத்தில் மதிப்பு கூட போகுது, மரியாதை கூட போகுது, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே வேலையில் உருவாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்றதுனால வணிகத்துலேயும் சரிங்க, தொழிலையும் சரிங்க, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வு கிடைச்சே ஆகும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை சிறப்பாக செய்யறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அடடா, என்னடா இந்த வேலையை நானும் முடிக்கலான்னு பல வருஷம் போராடிட்டு இருக்கேன், பல நாள் போராடுறேன், பல வாரமாக போராடுறேன், எந்த வேலையும் வேணாம் அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. நீங்கள் எதை தொட்டாலும் கட்டாயமாக நீங்கள் முடிச்சிருவீங்க. ஒரு குறி வச்சிட்டீங்க அப்படின்னா யாராச்சும் வெல்லணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிதுனம் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடிவு கொடுத்தே ஆகணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியாக வணிகம் ரீதியாக பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. நிதி ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியமும் மேம்பட்டு நிற்க போகுதுங்க. வருமானத்தில் உயர்வை பார்க்க போகிறீங்க. புதிய வருமானம் ஆதாரங்களை நீங்களே உருவாக்கி போகிறீங்க. என் என் வா இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நானாக பார்த்து பார்த்து செதுக்குதுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கான வருமானத்தை நீங்களே உருவாக்க போகிறீங்க. உங்கள் தொழில் ரீதியான அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவை பெற போகிறீங்க. விளையாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் வணிகம் ரீதியாகவும் வியாபாரத்தை தொழிலில் வந்து விரிவுபடுத்த போகிறீங்க. எதிர்காலத்துக்காக லாபம் தரக்கூடிய ஒப்பந்தங்களை பெற போகிறீங்க. அதே மாதிரி தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை கட்டி வேலை பார்க்குற யாராக இருந்தாலும் சரிங்க, பணிகளில் சிறப்பாக இருக்க போகிறீங்க. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிகமான சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். நீங்களும் அதிகமான சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுதுங்க.
பணக்கார யோகம். எதை செஞ்சாலும் சரி அதில் வந்து உங்களுக்கு ஆர்வம் கூடும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு நல்ல காலம்னு தான் சொல்லலாம். புதுசாக வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா எந்த ஒரு வேலையிலையும் சரி நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்க போகுதுங்க. அதே மாதிரி தாயுடனான உறவும் வலுவான முன்னேற்றம் ஏற்பட போகுது. வருமானத்தில் உயர்வை பார்க்கறதுனால ஏற்கனவே செஞ்ச முதலீடுகளில் கூட இப்போ லாபம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. அதுவும் இந்த அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது கிடையாது, நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அந்யோன்யம் அதிகமாகுது. கணவன் மனைவி உறவு, காதல் உறவு, குடும்ப உறவுகள் கிட்டையும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து உங்கள் பக்கம் வீசுது. அந்த மாதிரி அடிக்க போகுதுங்க. வண்டி வாகனத்தை மாற்ற சரியான காலம். நிறைய நகைகள் வாங்குவீங்க. வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வர்றதுனால பயணங்கள் கூட உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. சுக்கிரன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி கொடுக்குறாரு. உங்களுடைய பெயருக்கெல்லாம் புகழ் சேர்க்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. இனி நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இது எல்லாத்துக்குமே காரணம் குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து அமர்றதுனால உங்களுக்கு நிறைய வித்தகங்கள், அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. இனி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்து கண்ணீர் விட்டுட்டு இருந்த காலம் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது.